அணு அப்படின்ற ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லி மக்கள்லாம் ஒத்துக்கிட்டாங்க. சயின்டிஃபிக்கலாக ப்ரூவ் ஆயிடுச்சு. ஜான் டால்டன் தன்னுடைய நியூ சிஸ்டம் ஆஃப் கெமிக்கல் ஃபிலாசபின்ற புத்தகத்தில் அணுவை பிரிக்க முடியாதுன்னு எழுதியிருக்கிறாரு. அணுவை பிரிக்க முடியாதுன்னு ஒருத்தர் எழுதிட்டு போயிட்டாரு. இருந்தாலும் அதை பிரித்து உள்ளுக்குள்ளே எலக்ட்ரான்ற ஒரு விஷயம் இருக்குதுன்றதை எப்படி கண்டுபிடிச்சிருப்பாங்க? ட்ரிபிள் EEE Tamil YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இது குவாண்டம் மெக்கானிக்ஸ் பார்ட் ஃபைவ், எலக்ட்ரான் எப்படி கண்டுபிடிக்கப்பட்டது என்பதை பற்றியது. நம்மளுடைய குவாண்டம் மெக்கானிக்ஸுடைய மற்ற பாகங்கள் மாதிரியே இந்த பாகமும் கொஞ்சம் டீட்டெயில்டாகவே தான் இருக்க போகுது. அதாவது எலக்ட்ரான் கண்டுபிடிக்கப்பட்டது எப்படி அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டிய சில விஷயங்களையும் இந்த எபிசோடில் நம்ம தெரிஞ்சுக்க இருக்கிறோம். இது எல்லாத்தையும் நான் வந்து சில புள்ளிகளாக கற்பனை செஞ்சு பார்க்குறேன். அதாவது ஸ்டீவ் ஜாப்ஸ் சொல்லுவார், கனெக்டிங் the dots அப்படின்னு சொல்லி சொல்லுவார். சம்மந்தம் சம்மந்தம் இல்லாத மாதிரி தெரியக்கூடிய இந்த புள்ளிகளுக்கு இடையில் உள்ள சம்மந்தங்களை நம்ம வந்து இணைக்க இருக்கிறோம் இந்த எபிசோடில். எலக்ட்ரான் கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த விஷயங்கள் எப்படி காரணமாக இருந்தது அப்படின்றத வந்து நீங்கள் இந்த கதை முடியும் பொழுது, நான் அந்த புள்ளிகளை கடைசியாக இணைக்கும் பொழுது உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். இந்த எபிசோடில் நம்ம சில புள்ளிகளை இணைக்க இருக்கிறோம். நம்மளுடைய முத புள்ளி கிமு அறநூறில் அமைஞ்சிருக்குது. கிமு அறநூறில் கிரேக்க அறிஞர் தாலஸ் அப்படின்றவர் வந்து ஆம்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான மரப்பிசினை வச்சு சில எக்ஸ்பெரிமெண்ட் செஞ்சிட்ருக்கிறாரு. இந்த ஆம்பர்ன்ற மரப்பிசின் வந்து பைன் மரங்கள், பனை மரங்கள், சைப்ரஸ் மரங்கள், ஓக் மரங்கள் இந்த மாதிரியான மரங்கள்லேருந்து வெளிப்படக்கூடிய மரப்பிசினிலிருந்து எடுக்கக்கூடிய ஒரு வகையான பொருள். இந்த பொருளை வந்து தங்க நகைகள் செய்கிறதுக்கு கிரேக்க கிரேக்கர்கள் அந்த காலத்தில் பயன்படுத்திகிட்டு இருந்திருக்கிறாங்க. கிரேக்கர்களுடைய கற்பனைப்படி இது வந்து சூரியனுடைய கண்ணீர் துளி அப்படின்ற மாதிரியான வகைக்கு அவங்க கதைகள் எழுதி வச்சுருக்கிறாங்க. ஆம்பர்ன்றது வந்து சூரியனுடைய கண்ணீர் துளி அப்படின்ற வகைக்கு கதைகள் எழுதி வச்சுருக்கிறாங்க. இந்த ஆம்பர்ன்ற மரப்பிசினை வச்சு செய்யப்பட்ட தங்க நகைகள், தங்க நகையில் வந்து கல்லுக்கு பதிலாக தங்க நகையில் கல் பதிச்சிருப்பாங்க இல்லையா, நெக்லஸு, மோதிரம் அந்த மாதிரி பொருட்களில் கல்லுக்கு பதிலாக இந்த ஆம்பர்ன்ற மரப்பிசினை பதிச்சு செய்யப்பட்ட நகைகள் வந்து எகிப்தில் இருக்கக்கூடிய பிரமிடுகளில் இருக்கக்கூடிய கல்லறைகளில் காணப்படுது. பழைய கால ராஜாக்களுடைய கல்லறைகள் எகிப்தில் மம்மிக்களாக புதைக்கப்பட்டிருக்குல்ல, அந்த புதைக்கப்பட்ட மம்மிக்கல்ல வந்து இந்த ஆம்பரை பயன்படுத்தி செய்யப்பட்ட தங்க நகைகள் காணப்படுது. இந்த ஆம்பர் அப்படின்ற இந்த மரப்பிசினை வந்து கிரேக்க அறிஞர் தாலஸ் அப்படின்றவர், இந்த தாலஸ் என்ன பண்ணுறாரு, துடைக்கிறாரு. கம்பளியான கம்பளியால் அந்த ஆம்பர்ன்ற பொருளை வந்து துடைக்கிறாரு. மேபி அவர் வந்து நகை நகைகள் சார்ந்த விஷ கடைகளில் இருந்திருக்கலாம். தொடச்சி வைக்கிறாரு. தொடச்சி வைக்கும்பொழுது என்ன ஆகுதுன்னு கேட்டால், சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய பொருட்களை வந்து அது ஈர்க்குது. பக்கத்தில் வந்து ஒரு சில தூசிகள்லாம் இருக்குது. அந்த தூசி துகள்கள்லாம் அது பக்கத்தில் இழுக்குது. இவர் என்ன பண்ணுறாரு, ஒரு பறவையோட இறகை பக்கத்தில் கொண்டு போகிறாரு, அதையும் அது பிடிச்சி இழுக்குது.
ஸோ ஆம்பர் அப்படின்ற இந்த பொருளுக்கு வந்து கிரேக்க மொழியில் வந்து எலக்ட்ரான் அப்படின்ற பேர் இருக்குது. எலக்ட்ரான் அப்படின்ற பேர் முத முத நம்மளுடைய பயன்பாட்டில் முத முத பயன்படுத்தப்பட்ட இடம் எதுன்னு கேட்டால், இந்த கிரேக்க அறிஞர் தாலஸ் ஒரு குறிப்பு எழுதி வைக்கிறாரு. ஆம்பர் அப்படின்ற அந்த வார்த்தைக்கு எலக்ட்ரான் அப்படின்ற கிரேக்கத்தில் பொருள். ஸோ எலக்ட்ரானை கம்பளியால் தேய்க்கும் பொழுது அது பொருட்களை ஈர்க்கிறது அப்படின்ற மாதிரி தாலஸ் வந்து ஒரு ஒரு குறிப்பை எழுதி வைக்கிறாரு கிமு அறநூறுகளில். இந்த குறிப்பு வந்து சில புத்தகங்களில் எழுதப்பட்டிருக்குது. இதுக்கான காரணம்னு சொல்லி பார்க்கும் பொழுது இவர் தாலஸ் வந்து ஒரு காரணம்னு சொல்லி இது ஏன் அப்படி அப்படின்னு சொல்லி இவர் இன்டர்பிரேட் செய்கிறாரு. அவர் இன்டர்பிரேட் செய்யும் பொழுது அவர் விஷயம் என்ன சொல்கிறாரு அப்படின்னு கேட்டால், ஆம்பர்ன்ற பொருளை வந்து நம்ம தேய்க்கும் பொழுது அது என்ன செய்யுதுன்னு கேட்டால் உயிரற்ற பொருட்களுக்கு உயிர் கொடுக்கிறது அப்படின்ற மாதிரியான ஒரு கற்பனையில் அந்த ஆள் எழுதி வச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் சில பல பொருட்கள், அந்த ஆம்பர்ன்ற பொருள் மட்டுமே இல்லாமல் வைரத்துக்கும் இந்த தன்மை இருக்குது அப்படின்ற மாதிரியான குறிப்பையும் அந்த ஆள் எழுதி வைக்கிறாரு. இந்த குறிப்பு வந்து அவருடைய புத்தகத்தில் வந்து அவர் எழுதி வச்சு அது அப்படியே கிடக்குது. கிமு அறநூறில் இந்த இன்சிடென்ட் நடக்குது.
நம்ம கதையுடைய ரெண்டாவது புள்ளி கிபி ஆயிரத்தி அறநூறில் வருது. கிபி ஆயிரத்தி அறநூறில் வில்லியம் கில்பர்ட் அப்படின்ற ஒரு டாக்டர், இவர் வந்து ஒரு டாக்டர் பட் ஒரு விஞ்ஞானியும் கூட. இவர் என்ன பண்ணுறாரு, கிமு அறநூறில் தாலஸ் எழுதி வச்ச அந்த குறிப்பை வந்து படிக்கிறாரு. எலக்ட்ரான் என்று சொல்லப்படக்கூடிய ஆம்பரை கம்பளியால் தேய்க்கும் பொழுது அதுக்கு அட்ராக்டிவ் தன்மை வருது அப்படின்றத படிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் வேறு சில பொருட்களுக்கும் இந்த தன்மை இருக்கக்கூடலாம் அப்படின்ற அந்த குறிப்பையும் படிக்கிறாரு. ஸோ கில்பர்ட் என்ன பண்ணுறாரு, அவர் கையில் கிடைக்கிற எல்லா பொருட்களுக்கும் இந்த அட்ராக்டிவ் தன்மை இருக்குதா அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறாரு. ஆராய்ச்சி பண்ணும்பொழுது இருபத்தி மூணு பொருட்களுக்கு அந்த இருக் அட்ராக்ட் செய்யக்கூடிய தன்மை இருக்கிறத வந்து இவர் கண்டுபிடிக்கிறாரு. அந்த இருபத்தி மூணு பொருட்களுக்கும் எலக்ட்ரான் மாதிரியான தன்மை கொண்ட பொருட்கள் அப்படின்னு தலைப்பு போட்டு எழுதுறாரு. எலக்ட்ரான் மாதிரியான, எலக்ட்ரான்னா அந்த ஆம்பரை குறிக்கக்கூடிய வார்த்தை. ஸோ எலக்ட்ரான் மாதிரியான தன்மை கொண்ட பொருட்கள் அப்படின்ற அர்த்தத்தை குறிக்கிறதுக்கு எலக்ட்ரிக் அப்படின்ற ஒரு வேர்டை வந்து அவர் பயன்படுத்துறாரு. எலக்ட்ரிக் ஆப்ஜெக்ட்ஸ் அப்படின்னு தலைப்பு போட்டு அந்த இருபத்தி மூணு பொருட்களுடைய பட்டியலை வந்து பட்டியலிடுறாரு. தன்னுடைய புத்தகத்தில் வந்து அவர் எழுதுறாரு.
எலக்ட்ரான் எப்படி கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்ற நம்ம கதையுடைய மூணாவது புள்ளி ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி மூணில் அமைஞ்சிருக்குது. ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி மூணில் இவாஞ்சலிஸ்டா டாரிசெல்லி அப்படின்ற ஒரு இத்தாலிய விஞ்ஞானி மெர்க்குரி பாரோமீட்டர் அப்படின்ற ஒரு டிவைஸை கண்டுபிடிக்கிறாரு. இந்த டிவைஸ் வந்து காற்றுடைய அழுத்தத்தை அளவிடுறதுக்கு பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு வகையான கருவி.
எப்படி கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்ற கதைக்கு சம்மந்தமே இல்லாத புள்ளி மாதிரி இந்த விஷயம் தெரியலாம். பட் இதுக்கு வந்து ஒரு சம்மந்தம் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து நம்ம கதையை டீட்டெயில்டாக பார்க்கும் பொழுது நம்ம புரிஞ்சுக்குவோம். இத்தாலிய அறிஞர் இவாஞ்சலிஸ்டா டாரிசெல்லின்றவர் வந்து கலீலியோவுடைய அசிஸ்டண்ட். இவர் கண்டுபிடிச்ச அந்த மெர்க்குரி பாரோமீட்டர் அப்படின்ற விஷயத்தில் வந்து ஒரு கிளாஸ் டியூப் இருந்தது. அந்த கிளாஸ் டியூபுக்குள்ளே பாதரசம்னு சொல்லக்கூடிய அந்த மெர்க்குரி வந்து ஒரு ஃபில் செய்யப்பட்டிருந்தது.
இந்த மெர்க்குரி பேராமீட்டரை யூஸ் பண்ணி காற்றோட அழுத்தம் எவ்வளோ இருக்குது அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கலாம். இது வந்து கொஞ்சம் கமர்ஷியலைஸ் ஆகிடுது. நிறையா பேர், நிறையா சயின்டிஸ்ட் வந்து இதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தி அஞ்சில் வந்து ஜீன் பிகார்ட் அப்படின்ற ஒரு ஃப்ரெஞ்ச் அஸ்ட்ரானமர், ஒரு பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த வானியல் அறிஞர் ஜீன் பிகார்ட் அப்படின்றவர் வந்து ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சில் ஒரு கையில் டெலஸ்கோப்பு, இன்னொரு கையில் நம்ம டாரிசெல்லி கண்டுபிடிச்ச அந்த மெர்க்குரி பாராமீட்டர், இது ரெண்டத்தையும் கண்டுபிடி கையில் வச்சுக்கிட்டு வானத்தை பார்த்துட்டு இருக்கிறாரு. திடீர்னு அவர் இந்த சைடு திரும்பி பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டால், இவர் கையில் வச்சுக்கிற அந்த மெர்க்குரி பாராமீட்டர் வந்து அப்படியே பளிச்சுன்னு வெளிச்சமாக ஒளிர்றதை பார்க்குறாரு. நம்மலாம் இப்போ இருட்டில் சில வாட்சஸ், பாஸ்பரஸ் மெட்டீரியல் கொண்டு தயாரிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த வா வாட்சஸ் நம்ம பார்க்கும்பொழுது இருட்டில் நல்லா பளிச்சுன்னு டைம் பார்க்க முடியும் நம்மளால். அந்த மாதிரி அந்த மெர்க்குரி பாராமீட்டர் வந்து பளிச்சுன்னு ஒளிர்றதை வந்து அவர் கவனிக்கிறாரு. இது ஏன் ஒளிர்ந்துச்சு அப்படின்னு அவருக்கு தெரில. இருந்தாலும் தன்னுடைய சக விஞ்ஞானிகள் எல்லாத்துட்டையும் அந்த விஷயத்த வந்து சொல்லிடுறாரு. இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை வந்து எல்லா விஞ்ஞானிகள்கிட்டையும் சொல்லிடுறாரு. இதை வந்து ஆயிரத்தி எழுநூறுகளில் வந்து பெர்னோலி அப்படின்ற அறிவியல் அறிஞர், இப்போ பெர்னோலி தத்துவம்லாம் நம்ம பள்ளிக்கூடம் படிக்கும்போது படிச்சிருப்போம், ஸ்கூல் படிக்கும்போது. ஸோ அந்த பெர்னோலி அப்படின்ற இந்த விஞ்ஞானி ஆயிரத்தி எழுநூறில் வந்து ஃப்ரெஞ்சு அகாடமியில் வந்து பாடம் நடத்தும் போது என்ன சொல்கிறாரு, ஜீன் பிகார்டோடைய ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தஞ்சில் நடந்த இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை வந்து சொல்கிறாரு. இவர் வந்து அந்த மெர்க்குரி பேராமீட்டரில் இருக்கக்கூடிய அந்த மெர்க்குரி வந்து ஒளிர்றதை வந்து பார்த்தாரு அப்படின்னு சொல்லி ப பசங்களுக்கு பாடம் நடத்தும் போது சொல்கிறாரு பெர்னோலி. பெர்னோலி வந்து ஒரு ஒரு வாத்தியாராக இருந்தார். மாணவர்களுக்கு ஒரு பாடம் நடத்தும் போது இந்த விஷயத்தை வந்து சொல்கிறாரு. அந்த மாணவர்களில் பிரான்சிஸ் ஹாக்ஸ்பி அப்படின்ற ஒருத்தரும் ஒருத்தர் அவர் உட்காந்து அப்படியே ஆச்சரியமாக பார்த்துட்டு இருக்கிறார் வாயப்பொழுந்து, எப்பட்றா எப்படி அது ஒளிர்ந்திருக்கும், அது ஒளிர்றதுக்கான காரணம் என்ன அப்படின்றத அப்படியே தீவிரமாக உட்காந்து யோசிச்சுட்டே இருக்கிறாரு.
தன்னுடைய லெபார்ட்டரிக்கு போயிட்டு இந்த பிரான்சிஸ் ஹாக்ஸ்பி அப்படின்ற இந்த விஞ்ஞானி என்ன பண்ணுறாரு, இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை ரீப்ரொடியூஸ் பண்ணி பார்க்குறாரு. தன்னுடைய லெபார்ட்டரியில் மெர்க்குரி பாரோமீட்டரை கையில் வச்சுக்கிட்டு அதை ஷேக் பண்ணுறாரு. இருட்டில் ஷேக் பண்ணும்பொழுது என்ன ஆகுதுன்னு கேட்டால் அவர் அந்த ஒளிரக்கூடிய தன்மையை வந்து கவனிக்கிறாரு. திடீர்னு அவருக்கு ஒரு ஞானோதயம் வருது. இது ஒளிர்றதுக்கு வந்து இந்த கிளாஸ் மெட்டீரியலோ அல்லது இதுக்குள்ளே இருக்கிற மெர்க்குரியோ காரணம் காரணம் இல்லை, நம்ம இதை கொடுக்கறதுனால தான் அது வந்து ஒளிருது.
பிரான்சிஸ் ஹாக்ஸ்பி என்ன பண்ணுறாருன்னு கேட்டால், தன்னோட கையில் இருக்கக்கூடிய அந்த மெர்க்குரி பேராமீட்டரில் இருக்கக்கூடிய மெர்க்குரி ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிட்டு கிளாஸை கிளாஸ் டியூபை மட்டும் கையில் வச்சுட்டு ஷேக் பண்ணுறாரு. அப்போ வந்து அவர் அந்த ஒளிரக்கூடிய தன்மையை வந்து கவனிக்கல. ஸோ நம்மளுடைய குலுக்கிறது அந்த ஒளிரக்கூடிய தன்மையை ஏற்படுத்துறதுக்கு போதுமானதாக இல்லை அப்படின்னு சொல்லி அவர் யோசிச்சுட்டு சுழலக்கூடிய ஒரு அப்பேரட்டாஸை ரெடி பண்ணுறாரு. இப்போ சைக்கிள்லலாம் வந்து பெடலிங் பண்ணோம் அப்படின்னா வீல் சுற்றும்ல, அந்த மாதிரி ஒரு அப்பேரட்டாஸை ரெடி பண்ணி அதில் அந்த கிளாஸ் டியூபை அட்டாச் பண்ணி சுழல்றாரு. சுழற்றி அது மேலே கை வச்சு பார்க்குறாரு. அப்போ அது ஒளிருது. மேபி இதுக்குள்ளே இருக்கக்கூடிய காற்றுனால ஒளிருதோ அப்படின்ற டவுட்டில் என்ன பண்ணுறாரு, காற்றை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிட்டு அப்போ சுழற்றி கை வச்சு பார்க்குறாரு. அப்பயும் ஒளிருது. மேபி கிளாஸ்னால ஒளிருதோ அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு டவுட்டு. ஸோ அதனால் என்ன பண்ணுறாரு, இந்த கில்பரட் அப்படின்ற ஒரு இருபத்தி மூணு பொருட்களோட பட்டியல் சொன்னார் இல்லையா, எலக்ட்ரிக் பாடிஸ் அப்படின்னு சொல்லி, அந்த இருபத்தி மூணு பொருட்களில் இருக்கக்கூடிய டிரான்ஸ்பரண்டான மெட்டீரியல்ஸை எடுத்து அந்த இருபத்தி மூணு பொருட்களில் இருக்கக்கூடிய டிரான்ஸ்பரண்டான மெட்டீரியல்ஸில் இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை சேம் டிட்டோ பண்ணி பார்க்குறாரு. சல்ஃபர் வச்சு செஞ்சு பார்க்குறாரு, அந்த இருபத்தி மூணு பொருட்கள் கூட இன்னும் சில பொருட்களை வச்சு இதர பொருட்களை வச்சு செஞ்சு பார்க்குறாரு. அப்போயே அவர் அந்த ஒளிரக்கூடிய தன்மையை வந்து கவனிக்கிறாரு. ஸோ பிரான்சிஸ் ஹாக்ஸ்பி தன்னுடைய ஆய்வு முடிவை வந்து இப்படி சொல்கிறாரு, இந்த பொருட்கள் ஒளிர்றதுக்கு காரணம் வந்து எலக்ட்ரிசிட்டி அப்படின்ற ஒரு விஷயந்தான் இந்த பொருட்கள் ஒளிர்றதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லி தன்னோட எக்ஸ்பெரிமெண்ட்டோட ரிசல்ட்டை வந்து இவர் வந்து எழுதி ஒரு ஆய்வு முடிவாக புத்தகமாக வெளியிடுறாரு.
எலக்ட்ரான் கண்டுபிடிப்புக்கு ரிலேட்டடாக இருக்கக்கூடிய நாலாவது புள்ளி, நம்ம கதையோட நாலாவது புள்ளி ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழில் அமைஞ்சிருக்குது. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழில் கெய்ஸ்லர் அப்படின்றவர் ஒரு கேஸ் டிஸ்சார்ஜ் லேம்பை கண்டுபிடிக்கிறாரு. அவர் அந்த கேஸ் டிஸ்சார்ஜ் லேம்பை கண்டுபிடிக்கிறதுக்கு அடிப்படையாக ஹாக்ஸ்பியோட எக்ஸ்பெரிமெண்ட் தான் யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ஹாக்ஸ்பி என்ன சொன்னார், அந்த கிளாஸ் பல்பில் ஸ்டாட்டிக் எலக்ட்ரிசிட்டியை கொடுக்கும் பொழுது ஒரு ஒளிரக்கூடிய தன்மையை உருவாக்க முடியும்னு சொல்லி வச்சுட்டு போயிட்டார் இல்லையா. ஸோ ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழில் இந்த கெய்ஸ்லர்ன்றவர் வந்து இவர் வந்து அடிப்படையில் ஒரு கிளாஸ் ப்ளோயர், அந்த கண்ணாடி குடுவைகள், கண்ணாடி பொருட்கள் இதெல்லாம் தயாரிக்கக்கூடிய ஒரு ஆள் அடிப்படையில். ஸோ கிளாஸ் பல்பு ஒன்று தயாரித்து அதுக்குள்ளே மெர்க்கூரியை ஃபில் பண்ணி கொஞ்சம் கொஞ்சோண்டு மெர்க்கூரியை ஃபில் பண்ணி அந்த கிளாஸ் பல்புடைய ரெண்டு பக்கத்துலேயுமே வந்து ஒரு ஃபிலமெண்ட்ஸை அப்ளை பண்ணிடுறாரு, காயில்ஸ் அப்ளை பண்ணிடுறாரு. காயில்ஸ் அப்ளை பண்ணிட்டு அதில் வந்து பேட்டரியை கனெக்ட் பண்ணிடுறாரு. ஆயிரத்தி எட்நூறுகளில் தான் பேட்டரிலாம் கண்டுபிடிச்சிடுறாங்களே. ஸோ பேட்டரி அப்ளை பண்ணுறாரு. பேட்டரி அப்ளை பண்ணி வோல்டேஜை கொடுக்குறாரு. அப்படி கொடுக்கும் பொழுது அவர் அந்த ஒளிரக்கூடிய தன்மையை வந்து கண் கூட பார்க்குறாரு. ஸோ அந்த ஒளிரக்கூடிய தன்மையை வந்து இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்றதுக்காக என்ன பண்ணுறாரு, பாஸ்பர் மெட்டீரியல்ஸை, பாஸ்பர்னால் ஒளிரக்கூடிய தன்மை கொண்ட கெமிக்கல் பொருட்கள், அதை அதை பூச்சி ஏற்படுத்தி அந்த ஒளிரக்கூடிய அமைப்பை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறாரு. இப்போ நம்ம டியூப்லைட்லாம் எரியறதுக்கான அடிப்படை தத்துவம் இதுதான், கேஸ் டிஸ்சார்ஜ் கான்செப்ட் தான். இது டியூப் டியூப்லைட் எப்படி வேலை செய்யுது அப்படின்றதுக்கு நான் ஆல்ரெடி நம்மளுடைய சேனலில் ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அதை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்க அப்படின்னா பார்த்துக்கோங்க. ஸோ இது நம்ம கதையுடைய நாலாவது புள்ளி.
கெய்ஸ்லரோட டியூப் வந்து கொஞ்சம் கமர்ஷியலைஸ் ஆகிடுது. நிறைய இடத்துல வந்து இந்த பெயர் பலகைகள் இந்த மாதிரியான விஷயத்துக்கெலாம் வந்து ஒளிரக்கூடிய கிளாஸ் பல்பு ஏற்படுத்தணும் அப்படின்றதுக்கு வந்து கெய்ஸ்லரோட டியூப்பை வந்து யூஸ் பண்ணுறாங்க. கெய்ஸ்லர் என்ன பண்ணாருன்னு கேட்டால் மெர்க்குரி யூஸ் பண்ணார். மெர்க்குரிக்கு அப்புறம் வந்து சில மந்த வாயுக்களில் இருக்கக்கூடிய சில வாயுக்களை பயன்படுத்தியும் இவர் வந்து தன்னுடைய அந்த கெய்ஸ்லர் டியூப்பை தயாரித்து ஒளிரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி விற்க ஆரம்பிக்கிறார். வில்லியம் குரூக் அப்படின்ற ஒரு விஞ்ஞானி வர்றாரு ஆயிரத்தி எட்நூற்றி எழுபதில். இதுதான் நம்ம கதையுடைய அஞ்சாவது புள்ளி. ஆயிரத்தி எட்நூற்றி எழுபதில் வில்லியம் குரூக்குன்றவர் என்ன பண்ணுறாருன்னு கேட்டால் கெய்ஸ்லரோட டியூப் எடுத்துக்கிறாரு. கெய்ஸ்லரோட டியூப் எடுத்துக்கிட்டு அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பாஸ்பர் கோட்டிங்கெல்லாம் ரிமூவ் பண்ணிடுறாரு. பாஸ்பர் கோட்டிங்கை ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த மந்த வாயுக்கள்னு சொல்கிறாங்களே, அந்த மந்த வாயுக்களும் எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு மந்த வாயுக்களை ரிமூவ் பண்ணிடுறாரு. இந்த மெர்க்குரி, அதோட சோடியம் இந்த மாதிரியான பொருட்கள் யூஸ் பண்ணியிருப்பார். அந்த சோடியம் மெர்க்குரி மாதிரியான பொருட்களையும் எடுத்துடுறாரு. எடுத்துகிட்டு ஒரு புதுசாக ஒரு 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 குடுவையை ரெடி பண்ணுறாரு. அந்த குடுவையில் வந்து ஜஸ்ட் ஆனோடு கேத்தோடு அப்படின்ற ரெண்டு ஃபிலமெண்ட் மட்டும் இருக்குது. அதுக்கப்புறம் அந்த ரெண்டு ஃபிலமெண்ட்டுக்கு இடையில இருக்கக்கூடிய காற்றையுமே இவர் வந்து ஒரு வேக்யூம் பம்ப் யூஸ் பண்ணி ரிமூவ் பண்ணிடுறாரு. பண்ணிவிட்டு ஒரு வோல்டேஜ் அப்ளை பண்ணுறாரு. இப்போது ஜீஸ்லரோட டியூப்பில் வந்து மந்தவாயுக்கள் இருக்குது, காற்றை அயனியாக்கிறதுக்கு தேவையான அந்த மெட்டல் ஹாலைட்ஸ் இருக்குது. ஸோ வந்து வேகமாக எலக்ட்ரான்ஸ் வந்து ஃப்ளோ ஆகிறதுக்கு யூஸ் ஆகும். எலக்ட்ரான் அப்போ கண்டுபிடிக்கல, ஜஸ்ட் ஃபார் the case நான் சொல்கிறேன். இடையில வந்து எலக்ட்ரிசிட்டி பாஸ் ஆகிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், கம்மியான வோல்டேஜ் அப்ளை பண்ணாலே போதும். ஆனால் அந்த வில்லியம் குரூக் வந்து இடையில இருக்கக்கூடிய காற்றையும் ரிமூவ் பண்ணியிருந்தாரு, இந்த மெட்டல் ஹாலைட்ஸும் யூஸ் பண்ணல. ஸோ இவர் அதிகமான வோல்டேஜ் கொடுக்க வேண்டியிருந்தது. இந்த ஆனோடு கேத்தோடுக்கு இடையில வந்து இந்த கேஸ்லர் டியூபுக்கு கொடுக்குறத விட ஹை வோல்டேஜ் கொடுக்க வேண்டியது இருந்தது. ஸோ அவர் கொடுக்குறாரு, ஹை வோல்டேஜ் கொடுக்குறாரு. கொடுக்கும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னு கேட்டால், இவர் ஒரு ஒரு ஃபினாமினாவை வந்து அப்சர்வ் பண்ணுறாரு. என்னென்னா, ஒரு ஒளி மாதிரியான ஒரு அமைப்பு வந்து கேத்தோட்லேருந்து ஆனோடை நோக்கி, அதாவது கேத்தோடுன்றது நெகட்டிவ் டெர்மினல், ஆனோடுன்றது பாசிட்டிவ் டெர்மினல், நெகட்டிவ் டெர்மினல்லேருந்து பாசிட்டிவ் டெர்மினல் நோக்கி ஒரு ஒளி மாதிரியான ஒரு விஷயம் போகிறத வந்து அவர் பார்க்குறாரு. அது மட்டும் இல்லாமல் அந்த ஒளி என்ன பண்ணுதுன்னு கேட்டால் ஆனோடோட போய் ஸ்டாப் ஆகலை, ஆனோடுக்கு பின்னாடியும் அந்த ஒளி வந்து போய் படுது. வோல்டேஜ் அதிகமாக அவர் இன்க்ரீஸ் பண்ணிட்டே போகிறாரு. போகும்பொழுது என்ன ஆகுதுன்னு கேட்டால் ஆனோடுக்கு பின்னாடியும் அந்த ஒளி போய் படுறதை அவர் வந்து கவனிக்கிறாரு. ஜென்ரலாக அது ஆனோடோட ஸ்டாப் ஆகணும், பட் ஆனோடுக்கு பின்னாடியும் அந்த ஒளி போய் படுது. இந்த ஃபினாமினாவை வந்து குரூக்ஸ் வந்து நோட் பண்ணி வைக்கிறாரு. தன்னுடைய சக விஞ்ஞானிகள் மத்தியில் வந்து இந்த விஷயத்தை வந்து அவர் எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. இந்த மாதிரி நான் ஒரு விஷயத்தை கவனித்தேன் அப்படின்ற மாதிரி. இந்த கிளாஸோடைய பின் பக்கத்துலேயும் போயிட்டு அந்த அந்த ஒளி போய் படுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பரப்பில் வந்து அந்த கிளாஸோட பின்பக்கத்தில் வந்து ஃப்ளோரசன்ட் மெட்டீரியலால் அவர் அப்ளை பண்ணார் அப்படின்னா ஃப்ளோரசன்ஸ் வந்து இந்த கிளாஸோடைய பின்பக்கத்துலேயும் தெரியுது. ஸோ ஏதோ ஒரு விஷயம் வந்து கேத்தோட்லேருந்து புறப்பட்டு அந்த ஆனோடோட பின்பக்கத்தில் போய் அடிக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து இவர் வந்து தன்னோட சக விஞ்ஞானிகள்கிட்டலாம் சொல்கிறார். ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஆறில் யூகன் கோல்ஸ்டைன் அப்படின்ற ஒரு விஞ்ஞானி, சக விஞ்ஞானி, இவர் வந்து சொல்கிறாரு, இது கேத்தோட்லேருந்து புறப்பட்டு போகிறதுனால இதுக்கு நம்ம கேத்தோட் ரே அப்படின்னு நம்ம சொல்லலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பேர் வைக்கிறாரு. இவர் என்ன இவர் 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 இந்த குரூக்ஸ்ன்றவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா வந்து இவர் இப்படி திங்க் பண்ணுறாரு, இந்த அணுக்கள் கா அந்த கேத்தோடில் இருக்கக்கூடிய அணுக்கள் வந்து எலக்ட்ரிக்கலி சார்ஜ் ஆகி அணுக்கள் வந்து ஓடுது, ஓடி அது வந்து பின்பக்கத்தில் போய் அடிக்குது அப்படின்ற மாதிரி இவர் சொல்கிறாரு, குரூக்ஸ் வந்து சொல்கிறாரு. பட்டு இந்த ஈகன் கோல்ஸ்டைன் ஒருத்தர் கேத்தோட் ரேன்னு பேர் வச்சார் இல்லையா, அவர், அப்புறம் ஹெர்ஸ், நம்மளுடைய ஹெர்ஸுன்ற ஃப்ரீக்வன்சியை குறிக்கிறதுக்கு பயன்படுத்துகிறோம்ல ஹெர்ஸ், அந்த ஹெர்ஸுன்றவர், இவரெல்லாம் சேர்ந்து என்ன சொல்கிறாங்க, இது வந்து ஒரு வகையான எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ரேடியேஷனாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு ப்ரொபோசல் வைக்கிறாங்க. இப்போ இது ரெண்டு பேரையும் ஒரு ஒரு மாதிரி சொல்கிறாங்க. இது வந்து அணுக்கள் அணுக்கள் தான் ஓடுது அப்படின்னு சொல்லி இவர் சொல்கிறாரு, குரூக் சொல்கிறாரு. ஹெர்ஸு கோல்ட்ஸ்டைன் அவங்களாம் என்ன சொல்கிறாங்க, இது வந்து ஒரு எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ரேடியேஷன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது நம்ம கதையுடைய அஞ்சாவது புள்ளி.
இப்போது நம்ம கதையுடைய ஆறாவது புள்ளி. இது கொஞ்சம் பிரபலமான ஒரு விஞ்ஞானியை நம்ம இந்த ஆறாவது புள்ளியில் இணைக்கிறோம். ஆயிரத்தி எட்நூற்றி எண்பதில் எடிசன், தாமஸ் ஆல்வா எடிசன் வந்து தன்னுடைய பல்பை கண்டுபிடிச்சி மக்கள் மத்தியில் கொஞ்சம் பிரபலமாக கமர்ஷியலைஸ் பண்ணிகிட்ருக்கிறாரு. தன்னுடைய அந்த இன்கேண்டசன் பல்பை வந்து மக்கள் மத்தியில் பிரபலமாக பிரபலப்படுத்திகிட்டு இருக்கிறாரு. அப்போ ஒரு விஷயத்தை அவர் அப்சர்வ் பண்ணுறாரு, அந்த பல்பு வந்து சீக்கிரமாக வந்து கருப்படிச்சிருது அப்படின்னு சொல்லி. கருப்படிக்குதுன்னா அந்த பல்புடைய ஒரு பரப்பில் வந்து பிளாக் கலரில் ஏதோ ஒரு ஒரு விஷயம் வந்து ஃபார்ம் ஆகுது அப்படின்ற விஷயத்தை அவர் அப்சர்வ் பண்ணுறாரு. அந்த பிளாக் கலரில் ஃபார்மேஷன் ஆகிற விஷ இடம் எந்த இடம்னு பார்த்தா வந்து பாசிட்டிவ் டெர்மினல் சைடு தான் அது வந்து வருது. அந்த கால விஞ்ஞானிகள்லாம் எவ்வளோ நுண்ணோ நுண்ணு நுணுக்கமாக கவனிச்சிருக்காங்கன்றதை வந்து நீங்கள் கவனிக்கணும். அவர் எப்படி பார்த்துருக்காருன்னா, கருப்படிக்குது, சென்டரில் கருப்படிக்குதா, லெஃப்டில் கருப்படிக்குதா, ரைட்டில் கருப்படிக்குதா அது அப்படின்ற மாதிரி நுணுக்கமாக பார்க்குறாரு. பார்க்கும்போது ஒரு விஷயம் கவனிக்கிறாரு, பாசிட்டிவ் டெர்மினல் சைடு தான் வந்து அந்த கருப்படிக்கிறது வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இது இதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கணுமே அப்படின்னு சொல்லி தாமஸ் ஆல்வா எடிசன் வந்து என்ன பண்ணுறாருன்னு கேட்டால், அந்த பாசிட்டிவ் சைடில் ஒரு எக்ஸ்ட்ராவாக ஒரு ஃபிலமெண்ட்டை அட்டாச் பண்ணி அந்த ஃபிலமெண்ட்டை வெளியில் எடுத்து அதுக்கு பாசிட்டிவ் சப்ளை கொடுத்து பார்க்குறாரு. பாசிட்டிவ் சப்ளை கொடுத்து பார்க்கும் பொழுது அதில் வந்து கரண்ட் ஃப்ளோ இருந்திருக்குது. ஒரு கல்வனாமீட்டர் அட்டாச் பண்ணி பார்க்குறாரு, அதில் கரண்ட் ஃப்ளோ இருந்திருக்குது. இப்போது நெகட்டிவ் அந்த ஃபிலமெண்ட்டுக்கு, அந்த எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ண அந்த தேர்ட் ஃபிலமெண்ட்டுக்கு நெகட்டிவ் சப்ளை கொடுத்து பார்க்குறாரு. நெகட்டிவ் சப்ளை கொடுத்து பார்க்கும் பொழுது அந்த கல்வனாமீட்டரில் டெஃப்ளெக்ஷன் இல்லை, கரண்ட் ஃப்ளோ இல்லை. இந்த விஷயத்தை வந்து அவர் கவனிக்கிறாரு. இது ஏன் நடந்தது, எதுக்கு நடந்ததுன்னு சொல்லிலாம் தாமஸ் ஆல்வா எடிசனுக்கு வந்து தெரில. பட் தாமஸ் ஆல்வா எடிசனை பொறுத்த வரைக்கும் கருப்பு படியுது, அந்த கருப்பு படிகிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி அவர் அனலைஸ் பண்ணுறாரு. அனலைஸ் பண்ணுறதுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு ஃபிலமெண்ட் ஆட் பண்ணி அதில் என்ன சப்ளை ஃப்ளோ ஆகுது அப்படின்னு சொல்லி கவனிக்கிறாரு. பாசிட்டிவ் ஃப்ளோ ஆகுதா நெகட்டிவ் ஃப்ளோ ஆகுதான்னு கவனிக்கிறாரு. அப்படி கவனிக்கும் பொழுது நெகட்டிவ் சப்ளை தான் அது வழியாக ஃப்ளோ ஆகுது அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து தாமஸ் ஆல்வா எடிசன் அப்சர்வ் பண்ணுறாரு. இந்த எஃபெக்ட்டுக்கு வந்து எடிசன் எஃபெக்ட்னு அவர் வந்து பேர் வைக்கிறாரு. எடிசன் எஃபெக்ட்னு பேர் வச்சு ஒரு பேட்டன்ட்டும் வாங்கிடுறாரு தாமஸ் ஆல்வா எடிசன். இது வந்து தெர்மியானிக் எமிஷன்னு சொல்லி சொல்கிறாங்க. பியூர் சயின்டிஃபிக் டேர்ம் வந்து இந்த விஷயத்துக்கு வந்து தெர்மியானிக் எமிஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது நம்ம கதையுடைய ஆறாவது புள்ளி.
இப்போது நம்ம வந்து ஆறு புள்ளிகள் பார்த்தோம். இந்த புள்ளிகளெல்லாம் நான் இணைக்க போகிறதில்ல, நீங்கள் தான் இணைக்க போகிறீங்க. இந்த கதையை வந்து கம்ப்ளீட்டடாக நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா நீங்களே இந்த டாட்ஸ் எல்லாம் உங்கள் மைண்டில் இணைச்சிப்பீங்க. இப்போ இந்த கதையோடைய கடைசி பகுதிக்கு நம்ம வந்திருக்கிறோம். எலக்ட்ரானை கண்டுபிடித்தது யார் அப்படின்ற ஒரு கேள்வி உங்கள் முன்னாடி யாராவது வச்சாங்க அப்படின்னா, நீங்கள் சப்போஸ் கூகுள்லேயே போய் டைப் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆன்சர் வந்து jj thomson சொல்லி வரும். jj thomson தான் எலக்ட்ரானை கண்டுபிடித்தவர். எலக்ட்ரானை கண்டுபிடித்தவர் யார் அப்படின்னு கேட்டால் jj thomson வரும். இவர் எப்படி அந்த எலக்ட்ரான்ற ஒரு விஷயத்தை பற்றி யோசிச்சாரு அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் நம்ம இப்போ அந்த கதையோட கடைசி பகுதியில் பார்க்க இருக்கிறோம். jj thomson என்ன பண்ணுறாருன்னு கேட்டால், ஒரு குரூக்ஸ் டியூபை எடுத்துக்கிறாரு. அந்த குரூக்ஸ் டியூப்பில் பின்பக்கத்தில் அந்த கேத்தோட் ரேஸ் போய் படியுது இல்லையா, பின்பக்கத்தில் ஏன் கேத்தோட் ரேஸ் போய் படியுது அப்படின்ற ஒரு கேள்வி எடுத்துக்கிறாரு. எடிசனுடைய அந்த எடிசன் எஃபெக்ட்னு சொல்லி ஒன்று பார்த்தோம் இல்லையா, எடிசன் எஃபெக்டில் அந்த ஒரு விஷயம் வந்து ஃப்ளோ ஆகுது. அந்த நெகட்டிவ் டெர்மினல் வழியாக நெகட்டிவ் டெர்மினல் அட்டாச் பண்ணோம் அப்படின்னா அது ஃப்ளோ ஆகலை. பாசிட்டிவ் டெர்மினல் அப் அப்ளை பண்ணோம் அப்படின்னா அந்த தேர்ட் டெர்மினலில் கரண்ட் ஃப்ளோ ஆகுது. ஸோ இந்த ரெண்டு விஷயத்தையும் எடுத்துக்கிறாரு. இந்த ரெண்டு விஷயத்தை பற்றியும் அவர் யோசிச்சுட்டே இருக்கிறாரு. என்னவா இருக்கும் அந்த கேத்தோட் ரேன்றது என்னவா இருக்கும் அப்படின்ற ஒரு கேள்வியை வச்சுக்கிறாரு. எடிசன் எஃபெக்டில் பயன்படுத்தின அந்த டெக்னிக்கையும் இவர் வந்து மைண்டில் வச்சுக்கிறாரு. எடிசன் வந்து அந்த கரண்ட் ஃப்ளோவை டிடெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு கான்செப்ட் யூஸ் பண்ணார் இல்லையா, பாசிட்டிவ் டெர்மினலில் பாசிட்டிவ் டெர்மினல் ஆட் பண்ணும்பொழுது கரண்ட் ஃப்ளோ இருந்திருக்குது, நெகட்டிவ் டெர்மினல் ஆட் பண்ணும்பொழுது கரண்ட் ஃப்ளோ இல்லை. இந்த விஷயத்தையும் ஒருத்தனுடைய மைண்டில் வச்சுக்கிறாரு. வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறாருன்னு கேட்டால் அந்த குரூக்ஸ் டியூப்பை லைட்டாக ஆல்டர் பண்ணுறாரு. குரூக்ஸ் டியூப்பில் அந்த நெகட்டிவ் ஃபிலமெண்ட்டுக்கும் பாசிட்டிவ் ஃபிலமெண்ட்டுக்கும் இடைப்பட்ட தூரம் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். அந்த தூரத்தை வந்து அவர் கம்மி பண்ணிடுறாரு. தான் கம்மி பண்ணதோடு மட்டும் இல்லாமல் அதில் வந்து ஒரு ஸ்லிட் மாதிரியான ஒரு அமைப்பை ஏற்படுத்துறாரு. ஒரு இடைவெளி கொண்ட ஒரு அமைப்பை ஏற்படுத்துறாரு. ஒரு சின்ன ஒரு ஓட்டை போடுறாருன்னு வச்சுக்கலாமே. பாசிட்டிவ் டெர்மினலுக்கும் நெகட்டிவ் டெர்மி பாசிட்டிவ் டெர்மினலில் வந்து ஒரு சின்ன ஓட்டை போடுறாரு. இப்போது இது ரெண்டுத்துக்கு இடையில வந்து ஒரு ஹை வோல்டேஜை அப்ளை பண்ணுறாரு. அப்ளை பண்ணும்பொழுது என்ன ஆகுதுன்னு கேட்டால் அந்த கிளாஸோட எண்டு பரப்பில் ஒரு பாஸ்பர் மெட்டீரியலை பயன்படுத்துறாரு, ஒளிரக்கூடிய பரப்பை பயன்படுத்துறாரு. இப்போது சப்ளை அப்ளை பண்ணும்பொழுது என்ன ஆகுதுன்னு கேட்டால் கேத்தோட் ரேஸ் கேத்தோட் டெர்மினல்லேருந்து புறப்பட்டு ஆனோட் டெர்மினல் நோக்கி வருது. ஆனோட் டெர்மினலில் இருக்கக்கூடிய அந்த இடைவெளி வழியாக ஒரு ரேஸ் மாதிரி ஒரு பீம் மாதிரி போய் அந்த பாஸ்பர் மெட்டீரியலில் போயிட்டு டச் ஆகுது. அது வந்து கண்ணால் பார்க்க முடியுது, ஒரு பீம் மாதிரி போகுது, ஒரு ஒளிரக்கூடிய ஒரு ஒளிக்கற்றை மாதிரி போகுது. அது வந்து கண்ணால் பார்க்க முடியுது. இப்போது jj thomson வந்து எடிசனுடைய அந்த கான்செப்டை வந்து அப்ளை பண்ணுறாரு. எடிசன் என்ன பண்ணார், மூணாவதாக ஒரு டெர்மினல் ஆட் பண்ணார் இல்லையா. இப்போது jj thomson என்ன பண்ணுறாரு, அந்த கிளாஸ் டியூபுக்குள்ளே ரெண்டு டெர்மினல்ஸ் ஆட் பண்ணியிருக்காரு. பாசிட்டிவ் டெர்மினலும் நெகட்டிவ் டெர்மினலும் இருக்கிற மாதிரி அந்த ரெண்டு டெர்மினலை வந்து ஆட் பண்ணியிருக்காரு. இப்போது அந்த டெர்மினல்ஸில் வந்து பாசிட்டிவ் சப்ளையும் நெகட்டிவ் சப்ளையும் அப்ளை பண்ணுறாரு. பாசிட்டிவும் நெகட்டிவ் ஒரு பேட்டரி அப்ளை பண்ணுறாரு. அப்ளை பண்ணும் பொழுது அந்த வந்த அந்த பீம், அந்த ஒளிக்கற்றை என்ன ஆகுதுன்னு கேட்டால் பாசிட்டிவ் டெர்மினலை நோக்கி அந்த சைடு வளையுது. பாசிட்டிவ் டெர்மினல் எந்த சைடு அப்ளை செய்யப்பட்டிருக்குதோ அந்த டெர்மினலை நோக்கி அந்த ஒளிக்கற்றை வந்து பெண்ட் ஆகுது. இப்போது இந்த பாசிட்டிவ் நெகட்டிவும் உல்ட்டா பண்ணுறாரு. அந்த அந்த சப்ளையை வந்து உல்ட்டா பண்ணுறாரு. உல்ட்டா பண்ணும் பொழுது அப்பயும் என்ன பண்ணுதுன்னு கேட்டால் பாசிட்டிவ் டெர்மினலை நோக்கி தான் வந்து அந்த ஒளிக்கற்றை வந்து பெண்ட் ஆகுது. ஸோ jj thomson வந்து ஒரு கன்க்ளூஷன் பண்ணுறாரு. என்னென்னா இந்த கேத்தோட் ரே அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நெகட்டிவ் ப்ராப்பர்ட்டி கொண்ட ஒரு பொருளாக தான் இருக்கும், நெகட்டிவ் சார்ஜ் கொண்ட ஒரு விஷயமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி
அதுக்கப்புறம் jj thomson தன்னோட எக்ஸ்பெரிமெண்ட்ஸில் மேலும் சில விஷயங்களெல்லாம் செய்கிறாரு. இப்போ அவர் என்ன சொன்னார், பாசிட்டிவ் டெர்மினலை நோக்கி வளையிறதின் காரணமாக வந்து இந்த கேத்தோட் ரே அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நெகட்டிவ்லி சார்ஜ்டு கொண்ட ஒரு விஷயத்தால் ஆனது அப்படின்ற ஒரு விஷயத்தை முன்வைக்கிறாரு. அதுக்கப்புறம் jj thomson என்ன பண்ணுறாரு, ஒரு மேக்னெட்டை கொண்டு போய் வைக்கிறாரு அந்த பீமுக்கு முன்னாடி. மேக்னெட்டை வைக்கும்பொழுது மேக்னெட்டில் அது டெஃப்ளெக்ட் ஆகுது. ஸோ இந்த கேத்தோட் ரேக்கு வந்து மேக்னெட்டிக் ப்ராப்பர்ட்டியும் இருக்குது, எலக்ட்ரிக்கல் ப்ராப்பர்ட்டியும் இருக்குது அப்படின்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறாரு. அதுக்கப்புறமா இன்னொரு ஒரு முக்கியமான கருத்தை முன்வைக்கிறாரு. இதுதான் வந்து jj தாம்சனுடைய எக்ஸ்பெரிமெண்ட் வந்து அவர் எலக்ட்ரானை கண்டுபிடித்தார் அப்படின்னு அவரை சொல்ல வைக்குது. jj thomson என்ன பண்ணுறாருன்னு சொன்னால், அந்த பீமுன்றது வந்து வெளிப்படையாக பார்க்கும்பொழுது ஒரு ஒளி மாதிரி தெரியுது. பட் அந்த பீம் வந்து சின்ன சின்ன துகள்களால் ஆனது. அந்த துகள்கள் அணுவிலிருந்து பிரிஞ்சு வெளியில் ஓடி வருது அப்படின்னாரு. அந்த துகள்களுக்கு அவர் வந்து கார்பஸ்கல்ஸ் அப்படின்னு பேர் வச்சார். அந்த கார்பஸ்கல்ஸ் அப்படின்ற துகள் அணுவிலிருந்து வெளிப்பட்டு வெளியில் வருது. நெகட்டிவ்லி சார்ஜ்டு கார்பஸ்கல்ஸ் அப்படின்ற துகள் வந்து அணுவிலிருந்து வெளியில் ஓடி வருது. இப்போது நம்ம வீட்டிலலாம் வந்து ஒரு ஜன்னலோ அல்லது ஒரு சிறிய துளையோ இருக்குது அப்படின்னா அது வழியாக சூரிய ஒளி உள்ளே நுழைஞ்சு வரும் பொழுது நம்ம அதை கவனிச்சிருக்கலாம். அந்த சின்ன சின்னதாக துகள்கள் மாதிரி அப்படியே சுற்றி பறந்துட்டு இருக்கிற மாதிரி நம்ம பார்ப்போம். அந்த மாதிரி தான் வந்து இந்த கேத்தோட் ரேன்றது விஷயத்தை வந்து jj thomson அப்சர்வ் பண்ணுறாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்போ ஜே jj thomson வந்து அந்த கேத்தோட் ரேன்ற பீமை வந்து ஒரு கார்பஸ்கல்ஸ்ன்ற சின்ன சின்ன துகள்களால் ஆன ஒரு ஒரு கற்றை, ஒளிக்கற்றையாக இமேஜின் செய்கிறாரு. அப்படி ஒரு இமேஜின் செஞ்சு இந்த உலகத்துக்கு என்ன சொல்கிறாரு அப்படின்னா வந்து இந்த கார்பஸ்கல்ஸுன்ற நெகட்டிவ்லி சார்ஜ்டு பொருட்களால் தான் இந்த கேத்தோட் ரே வந்து உருவாக்கி உருவாக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இவர் வந்து எலக்ட்ரான்ற பேரெல்லாம் வைக்கல. எலக்ட்ரான்ற பேர்லாம் வந்து லேட்டராக தான் வருது. ஸ்டோனி அப்படின்றவர் தான் அந்த எலக்ட்ரான்ற நேமை வந்து காயின் பண்ணுறாரு. பட் jj thomson வந்து நெகட்டிவ்லி சார்ஜ்டு ஒரு பொருள் இருக்குது அணுக்குள்ள அப்படின்ற ஒரு விஷயத்தை முன்வைக்கிறாரு. அதன் காரணமாக தான் வந்து எலக்ட்ரானை கண்டுபிடித்தது யாருன்னு கேட்டால் jj thomson சொல்லி நம்ம இந்த அளவுக்கு படிச்சுட்டு இருக்கிறோம். ஸோ இந்த கார்பஸ்கல்ஸ்ன்ற இந்த நெகட்டிவ்லி சார்ஜ்டு துகள்கள் வந்து அணுவிலிருந்து பிரிஞ்சு வெளியில் வருது. ஸோ அணுக்குள்ளே வந்து பாசிட்டிவ்லி சார்ஜ்டு ஒரு விஷயமும் அணுக்குள்ளே இருக்கணும். ஏன்னா அணுன்றது நியூட்ரலி, அது வந்து எலக்ட்ரிக்கலி நியூட்ரலானது அப்படின்ற விஷயம் நம்ம முன்னாடியே சொல்லிடுறாங்க. ஸோ எலக்ட்ரிக்கலி நியூட்ரலாக ஒரு பொருள் இருக்கணும் அப்படின்னா அதுக்குள்ளே நெகட்டிவ்லி சார்ஜ்டு ஒரு விஷயமும் பாசிட்டிவ்லி சார்ஜ்டு ஒரு விஷயமும் புதிஞ்சிருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த முன்வைக்கிறாரு. இதை வந்து ஒரு தீர்மானமாக சொல்கிறதுக்கு என்ன பண்ணுறாருன்னு கேட்டால், ஒரு jj தாம்சனுடைய அணு மாதிரி அப்படின்னு சொல்லி இதை சொல்லுவாங்க. Atomic model of J J Thomson. J J Thomson அணு மாதிரியில் ஒரு என்ன என்ன சொல்கிறாரு அப்படின்னா வந்து இந்த அணுக்கள் அணுக்களுக்குள்ள நெகட்டிவ்லி சார்ஜ்டு பார்ட்டிகல்ஸும் பாசிட்டிவ்லி சார்ஜ்டு பார்ட்டிகல்ஸும் பொதிஞ்சிருக்குது. எப்படி பொதிஞ்சிருக்குதுன்னு கேட்டால் ஒரு ப்ளம் புட்டிங் மாதிரி, நம்மளாம் ப்ளம் கேக் பார்த்துருப்போம்ல, அந்த ப்ளம் கேக் மாதிரி பொதிஞ்சிருக்குது அப்படின்றது. ப்ளம் கேக்கில் இருக்கக்கூடிய அந்த ப்ளம் பீசஸ் சிகப்பு கலரில் சின்ன சின்னதாக இருக்கும்ல, அந்த ப்ளம் பீசஸ் தான் வந்து எலக்ட்ரான்ஸ். எலக்ட்ரான்ஸ் வந்து அப்படி தான் அணுக்குள்ளே பொதிஞ்சிருக்குது. சுற்றிலும் இருக்கக்கூடிய அந்த கேக்கு தான் வந்து பாசிட்டிவ்லி சார்ஜ்டு பொருள். இது நம்ம விஷுவலைஸ் பண்ணி பார்க்கணும் அப்படின்னா வந்து ஒரு கொய்யா பழத்தை விஷுவலைஸ் பண்ணி பார்க்கலாம். கொய்யா பழம் எனக்கு பர்ஃபெக்ட் எக்ஸாம்பிள் மாதிரி தெரியுது.
கொய்யாப்பழம்ன்றது வந்து ஒரு அணுன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த கொய்யாப்பழத்தில் இருக்கக்கூடிய சதைப்பற்று வந்து பாசிட்டிவ்லி சார்ஜ்டு, அதில் இருக்கக்கூடிய விதைகள்லாம் வந்து நெகட்டிவ்லி சார்ஜ்டு. இந்த மாதிரியான ஒரு இமேஜினேஷன் வந்து jj thomson வந்து சொல்கிறாரு. jj தாம்சனோட அணு மாதிரி, அவர் வந்து அணு எப்படி இருக்கும்லாம் அவர் பார்த்ததெல்லாம் கிடையாது, கண்ணால் யாரும் பார்த்தது இல்லைல்ல. ஸோ அணுவோடைய மாடலோடைய இன்டர்பிரிட்டேஷன், அணு இப்படி இருக்கலாம் அப்படின்ற ஒரு இன்டர்பிரிட்டேஷனை முன் வைக்கிறாரு. ஓகே, இப்போது jj thomson வந்து அது மட்டும் இல்லாமல் தன்னோட எக்ஸ்பெரிமெண்ட்ஸை வந்து அடுத்த லெவலுக்கு யோசிக்கிறாரு. இப்போ அந்த எலக்ட்ரிக்கலி சார்ஜ்டு அந்த பீம் வந்து வெளியில் வருதுல, அந்த பீமில் வந்து மேக்னெட்டை கொண்டு போய் வைக்கிறாரு. மேக்னெட்டை கொண்டு போய் வைக்கும் பொழுது அது வந்து அந்த பீம் வந்து மேக்னெட்டுக்கு வந்து டெஃப்ளெக்ட் ஆகுது. அந்த கேத்தோட் ரே வந்து மேக்னெட்டுக்கு வந்து டெஃப்ளெக்ட் ஆகுது. ஸோ அந்த கேத்தோட் ரேக்கு வந்து மேக்னெட்டிக் ப்ராப்பர்ட்டியும் இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த முன்வைக்கிறாரு. அதுக்கப்புறமா இவர் செஞ்ச ஒரு முக்கியமான ஒரு ஆராய்ச்சி என்னன்னு கேட்டால், அந்த எலக்ட்ரானுடைய சார்ஜுக்கும் எலக்ட்ரானோட எடைக்கும் இடையிலான ஒரு விகிதத்தை கண்டுபிடிக்கிறாரு. அது இ பை எம் ரேஷியோ அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இ பை எம் ரேஷியோவை அவர் எப்படி கண்டுபிடிச்சார்ன்றதை நான் அடுத்த எபிசோடில் வந்து தெளிவாக சொல்கிறேன். இது கொஞ்சம் ஒரு டீட்டெயிலான ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் அனாலிசிஸ், இது வந்து நான் அடுத்த எபிசோடில் சொல்கிறேன். அந்த இ பை எம் ரேஷியோ தான் வந்து நமக்கு இப்போ எலக்ட்ரானுடைய மாஸ் என்ன அப்படின்றத நம்ம சொல்கிறதுக்கும் எலக்ட்ரானுடைய சார்ஜ் என்ன அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கும் ஒரு அடிப்படை காரணமாக அமைஞ்சது. இந்த எபிசோடில் நம்ம வந்து அணுன்றது வந்து ஒரு மேலும் பிரிக்க முடியாத பொருள் மட்டுமே கிடையாது, அதுக்குள்ளே வந்து நெகட்டிவ்லி சார்ஜ்டு விஷயமும் பாசிட்டிவ்லி சார்ஜ்டு விஷயமும் இருக்குது அப்படின்ற உண்மையை இந்த உலகத்துக்கு jj thomson எப்படி சொன்னார் அப்படின்ற விஷயத்தையும், அந்த jj thomson ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு பயன்படுத்தின அந்த குரூக்ஸ் டியூப் அப்படின்ற விஷயம், அந்த பொருள் வந்து எப்படி கண்டுபிடிக்கப்பட்டது, அதன் பின்னணியில் இருக்கக்கூடிய அறிவியல் கதையையும் பார்த்தோம். அதுக்கப்புறமா வந்து கிரேக்க அறிஞர் தாலஸ் அப்படின்றவர் தான் முத முத எலக்ட்ரான்ற பேரை பயன்படுத்தினார் அப்படின்ற பேரையும் பார்த்தோம். அந்த எலக்ட்ரான்ற பேர் எப்படி இந்த கார்பஸ்கல்ஸ்ன்ற பேருக்கு கொண்டு வந்து வச்சாங்க அப்படின்றதையும், இ பை எம் ரேஷியோ எப்படி கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்றதையும் அடுத்த எபிசோடில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். நன்றி. நம்மளுடைய Facebook group, WhatsApp group, Telegram group, இந்த குரூப்புங்களுடைய லிங்க்ஸை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்குறேன். நீங்கள் எந்த குரூப்பில் இணையணும்னு விருப்பம் படுறீங்களோ அந்த குரூப்பில் நீங்கள் இணைஞ்சிக்கலாம். வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், டெலிகிராம் இதுங்களுடைய லிங்க்ஸ்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்குறேன்.
நன்றி.